ஹாய், இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம். அதனால் எங்கள் வீட்டில் விளக்கு வச்சுருக்கோம். நாங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் விளக்கு இருக்குன்றதை காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்க விளக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் கிட்ட, முருகன் கிட்ட, ரெண்டாவது இன்னொன்று குட்டி விளக்கு இருக்கும். இந்த அந்த இடத்துல ஒரு விநாயகர் இருக்கார். சரி, அங்கன ஒரு விளக்கு இருக்குது, குட்டி விளக்கு. 3 விளக்கு எப்போவுமே எங்கள் பூஜை அறையில் எரியும். அடுத்து வந்து இங்கே வந்து முன்னாடி 5 விளக்கு வைப்போமேன்னு சொல்லி முன்னாடி ஒரு 5 விளக்கு. கார்த்திகைக்கு நம்ம புது விளக்கு வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். குத்து விளக்கு. இது வந்து மண் விளக்கு. ஒரு 5-6 விளக்கு எடுத்து வச்சுருந்தோம் தண்ணிக்குள்ளே போட்டு.
ஆமா, பெருசா தான் எடுக்கணும்.
அதை தான் தண்ணிக்குள்ளே போட்டால் சுருன்னு மண்ணில் உள்ளது. இன்னொன்று வந்து போன வருஷம் உள்ள விளக்கு வந்து ஒரு 20 விளக்கு வரைக்கும் இருந்துச்சு. அந்த விளக்கு எல்லாத்தையுமே நான் வந்து சுடு தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்தால் நல்லாயிருக்கும், அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போய் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும்ன்ட்டு எடுத்து காய வச்சாச்சு. யூடியூப்பில் தான் பார்த்து செஞ்சேன். ஓகே, அடுத்து வந்து எங்களுடைய வீடியோ நான் ஃபோட்டோ எடுத்தது. நானும் எங்கள் வீட்டுக்காரும் விளக்கு பொருத்திட்டு ஹாப்பியாக இருந்தோம். அப்போ வா செல்ஃபி எடுப்போம்னு எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டாரு. நானும் எங்கள் வீட்டுக்காரும் எடுத்தோம்.
ஓய், நீ சொல்லிடுங்க.
சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, அடுத்து வந்து வீட்டுக்குள்ளே வந்து அடுப்படிக்குள்ளே போகிற இடத்துல 2 விளக்கு, அடுப்படியில் ஒரு விளக்கு, வாசலில் வந்து 2 விளக்கு வச்சுருக்கேன்.
ஓய்.
இங்கே வந்து 5 முகம் விளக்கு வந்து ஒரு விளக்கு வச்சுருக்கேன் வாசலில் வந்து. அந்த வாசலில் முக்கியமான இடம்ன்றனால வாசலில் இருக்குது. அடுத்து வெளியே போய் பார்ப்போம். எங்கள் வாசலில் நிறைய எரிஞ்சு முடிச்சிருச்சு. எங்கள் பாப்பா வைக்கிது. கீழே வந்து ரோட்டில் வந்து செப்டிக் டேங்க் இருக்கனால அங்கே வைக்கலை. இது வந்து குத்து விளக்கு நல்லா எரியுது, நல்லா அழகாக எரியுது எங்கள் வீட்டில். அமராமல் காற்று இல்லை. அடுத்து அப்படியே போனோம்னா விநாயகர் உள்ளே அப்படியே விநாயகரை பார்த்துட்டு வருவோம். இருட்டுக்குள்ளே கார்த்திகைக்கு எல்லோரும் வெடி வெடிக்கிறாங்க. இது வந்து விநாயகருக்கு வச்ச, ஐயப்பா முருகா. கீழே ஒரு விளக்கு வச்சோல அதை மிதிச்சுட்டேன் தெரியாமல். இந்த விநாயகர்கிட்ட ஒன்று சாம்பிராணி வச்சுருந்தது. சாம்பிராணி அப்போ தான் அமர்ந்து போச்சு. அவர்கிட்ட வச்சு எனக்கே தெரியலை. ஏற்றியாச்சு.
வாசலில் ரெண்டு இங்கே எரிஞ்சிருச்சு. இப்போ தான் எடுத்து போகிறப்ப எரிஞ்சிச்சு. ரெண்டாவது என் மக வந்து எடுத்துருச்சு. இந்த ரூமில் ரெண்டு விளக்கு. இது வந்து அடுப்படிக்குள்ளே போகிற வழி தான். ரெண்டு வீடு குட்டி குட்டியான வீடு எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால இதே அதே மாதிரி தான். இங்கே ஒன்று கரண்ட் அடுப்புக்கிட்ட வச்சுட்டாங்க. சின்ன பிள்ளைங்க அமர்ந்து போச்சு. இங்கே ஒன்று எப்போவுமே வைப்போம். அந்த சிங்க் இங்கே வந்து
எடுக்கிறியா?
ஆமாம் ஆமாம். இங்கே பாரு, இருட்டாக இருக்கு பாரு.
நான் பொத்தமா இப்படி.
பத்திரமான வீடியோ எடுக்கணுமா? மூஞ்சி இங்கே பாரு.
ஐயோ.
போதும் போதும். எங்கள் வீட்டில் வந்து இந்த விளக்கு தான் எல்லா இடத்துலையும் நான் வச்சுருந்தேன். 27 விளக்கு வைக்கணுன்ற கணக்குக்காக 27 இது வச்சாச்சு. லைவ் போட்டிருந்தோம். இந்த வாசல்லலாம் வச்சு இந்த ஆரம்பம் பண்ணதை எண்ணெய் ஊற்றி திரி போட்டது எல்லாமே பேசிக்கிட்டே அதை ஒரு லைவ் போட்டிருந்தோம். அப்புறம் வந்து எடுக்க முடியல. அதனால் அந்த வீடியோ அதெல்லாம் எண்ணெய் ஊற்றுனது இதெல்லாம் எடுக்க முடியல. 27 விளக்கு வைக்கணும். 27 விளக்கு ஒரு 2-3 விளக்கு எக்ஸ்ட்ராவே வந்துருச்சு. வாசல்லலாம் வச்சுருந்தோம். சரி ஓகே, எல்லாத்துக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். பாய்.